யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருக்கோம் எல்லாருக்குமே இந்த பாஷாவுடைய வணக்கம். நம்மளுடைய தொப்பையை மூச்சு பயிற்சி மூலியமா எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பயிற்சியை நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது 7வது நாளில் உங்களுடைய தொப்பை குறையாது உங்களால் நிச்சயமாக உணர முடியுங்க. இந்த வீடியோவை நீங்கள் ப்ளே பண்ணி விட்டுட்டு பொறுமையாக பார்த்து கூட இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணிட்டு வரலாம். இந்த பயிற்சியை நீங்கள் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்மளுடைய யோகம் ஃபிட்னஸ்னு இன்ஸ்டாகிராம் பேஜ் ஒன்று இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடங்கலாமா? நம்மளுடைய லெஃப்ட் கையை இப்படி கட்டை விரல் உள்ளே வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும். லாக் பண்ணிவிட்டு இந்த லெஃப்ட் காலில் வச்சுக்கணும். அதே மாதிரி மூக்கில் ரைட் துவாரத்தை இப்படி லாக் பண்ணிக்கிட்டு லெஃப்ட் துவாரத்து வழியாக மூச்சை நல்லா இழுத்து பொறுமையாக ரிலீஸ் பண்ணணும். அது ஒரு 7 டைம்ஸ் நீங்கள் பண்ணணும். யூஸ்வலாக இந்த மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்ம மூச்சை இழுக்கும்போது வயிறை வெளியே தள்ளுவோம். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மூச்சை நல்லா உள்ளே இழுக்கும்போது வயிறு உள்ளே போகணும். அதே மாதிரி செஸ்ட்டு இப்படி நேராக இருக்கணும். திரும்பவும் நீங்கள் மூச்சை ரிலீஸ் பண்ணும்போது நார்மல் பொசிஷனுக்கு வந்துடணும், வயிறு வெளியே வந்துடணும். இப்போ பண்ணலாமா எப்படின்னு பாருங்கள். 7 தடவை மூச்சை இழுத்து மூச்சை விடணும். இந்த பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம் ரிலாக்ஸேஷன் ஆகிறதுக்காக நீங்கள் நல்லா மூச்சை மெதுவாக இழுத்து மெதுவாக விடணும். அடுத்தது இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்ம பண்ண போகிறோம், பார்க்கலாம். கை அப்படி லாக் பண்ணிவிட்டு இப்படி வச்சுக்கோங்க. அடுத்தது லெஃப்ட் துவாரத்தை நீங்கள் லாக் பண்ணிவிட்டு ரைட் துவாரத்து வழியாக மூச்சை இழுத்து மூச்சை விடணும். சேம் அதே மாதிரி தான் 7 டைம்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி 7 டைம்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பயிற்சியை நம்ம கண்ணை மூடிட்டு பண்ணும்போது உங்கள் மைண்டில் நமக்கு தொப்பை குறைஞ்சிட்ருக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக குறையும். நம்ம தனித்தனியாக 2 துவாரத்தை வழியமாக மூச்சு பயிற்சி பண்ணோம். இப்போ வந்து அட்டன் டைமில் 2 துவாரத்து வழியமாக மூச்சை இழுத்து விட போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இது ஒரு 7 டைம்ஸ் நீங்கள் பண்ணணும்.
இதில் ஒரு 7 டைம்ஸ் பண்ணணும். ஏன்னா வியூவர்ஸ், நான் சொல்லிக் கொடுத்த இந்த எக்ஸசைஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எக்ஸசைஸை ரெகுலராக நீங்கள் காலைல எஞ்சோன்னே உங்களுடைய காலை கடன்லாம் முடிச்சுட்டு பொறுமையாக உட்காந்து இந்த மூச்சு பயிற்சி எக்ஸசைசஸ் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஸோ நிச்சயமாக 7 நாளில் உங்களுக்கு தொப்பை குறையிறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம தான் மூச்சு பயிற்சிலாம் பண்ணுறோம்ல, நமக்கு தொப்பை குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு ஃபுல் கட்டு கட்டக்கூடாதுங்க. ஃபுட்லேயும் நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருக்கணும். தொப்பையை குறைக்கிறதுக்காக என்னென்ன ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படின்ற வீடியோஸ் நாங்கள் நிறையா போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்க்கணுன்னா யோகம் நலமுடன் நம்மளுடைய சேனல் இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படின்னா யோகம் யூடியூப் சேனல் ஒன்று இருக்குது, அதில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேருக்கு தொப்பை இருக்கும். ஸோ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் வந்து தொப்பையை குறைச்சிட்டு அவங்க உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கிட்டோம். அதே மாதிரி நம்மளுடைய யோகம் ஃபிட்னஸ் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கவிதா மேடமுடைய யோகா, சூரிய நமஸ்காரம், வர்மம் இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸ் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.